வாங்க இன்னைக்கு Gugan's Samayalல ஒரு ஸ்வீட் பார்க்கலாம். ஸ்வீட் போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் எடுத்துக்கோங்க. அரை கிலோ மைதா எடுத்து கொட்டிக்கோங்க. ஏன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கொஞ்சோண்டு கலருக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. காய்ச்சின எண்ணெய் லைட்டாக சூடு பண்ண எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பிசைஞ்சிக்கினே வாங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. நம்ம பூரணம் ரெடி பண்ணலாங்க வாங்க. பூரணத்துக்கு நம்ம கால் கிலோ கடலப்பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு வெல்லம் கால் கிலோ பருப்புக்கு கால் கிலோ வெல்லம் எடுத்து வெல்லத்தையும் பொடியை அரை நுணுங்கு நுணுக்கி அதையும் எடுத்து வச்சுங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டு ரெண்டுத்தையும் க பிசைஞ்சிக்கங்க. வெல்லமும் பருப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மைதா மாவு எடுத்து நம்ம உருண்டை பண்ணி சப்பாத்தி மாவு சைஸுக்கு உருண்டை பண்ணி அதை ஒரு வாழை இலையில வச்சு தட்டுங்க. தட்டி கையிலேயே தட்டி இந்த பூரணத்தை எடுத்து அது நடுவில் வச்சு பூ மூடி இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணி நீங்கள் தட்டுங்க. கையிலேயே வாழை இலையிலேயே தட்டி அடுப்பை வச்சு தோசைக்கல்ல வச்சுக்கிங்க. தோசைக்கல்ல வச்சு இந்த பக்கம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அந்த சைடு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுங்க. திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா சுவையான போலி ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த போலி.